Hello everybody, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது polarbear. நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு போனோன்னா அங்கே அந்த பாண்டாவை பிடிக்கும், அந்த போலார் பேரை பிடிக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த ஒரு க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி polarbear வந்து ரியலிஸ்டிக்காக பார்த்தா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பயந்தான் வரும், அப்புறம் தான் அதோட அழகை ரசிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு போலார் பேரோட ஒரு சின்ன ரகசியத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஆக்சுவலி இந்த polarbear அப்படின்னு பார்த்தாலே அந்த விஷுவலாக பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒயிட், அந்த ஃபர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட்டாக ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த polar bear actually white colour இல்லைங்க, Black colour தான். அட என்னப்பா, நாங்கள் விஷுவலாக இப்போ கூட பார்த்துட்ருக்கோம், அது ஒயிட்டில் தானே இருக்குது, இல்லைன்னா மைல்டு சாண்டலில் இருக்கே, நீ என்ன Black சொல்கிற அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி இதில் நல்லா உறுத்து பாருங்கள். ஐ மீன் இந்த இன்ஃபர்மேஷனை எப்படின்னா அந்த ஃபர் இருக்குது, அந்த ஃபர் ஒயிட்டு தான். பட் அந்த ஃபர்ரு ஃபுல்லாக எடுத்தோன்னா அந்த polar bear full and full Black colour தாங்க. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இல்லை? இந்த வாரத்துக்கான டிப்ஸ், ஐ மீன் இந்த வாரத்துக்கான இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ என்னோடய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருந்ததுன்னா ப்ளீஸ் அதை மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much. And இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அத்துடன் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய்.